வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த 10-2 14 Version 5 ULTIMATEன்றதுல நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணப்பட்டுள்ளது. நீங்க வந்து ஃபுல்லி ஆட்டோமேஷன் தான். மேனுவல் இன்டர்வென்ஷன்ன்றது ரொம்ப ரொம்ப மினிமல். அதாவது அந்த நஞ்சை புஞ்சை தவிர வேற எதனா இருந்தா மட்டும்தான், மற்றபடி மிச்சம் எல்லாமே நீங்க ஈஸியா பர வச்சிடலாம். ஓகேங்களா? அத பார்க்கலாம் இப்போ. ஓகேங்களா? இதுதான் Version 5. இதுல பாத்தீங்கன்னா இங்க ராணிப்பேட்டை மாவட்டம் இருக்கா, வாலாஜா வட்டம், பாலாஜி கிராமம். இதுல நீங்க உங்க மாவட்டம் பேரை ராணிப்பேட்டைக்கு பதிலு, வட்டத்துக்கு பதிலு, கிராமத்துக்கு பதிலு என்னன்னாவோ உங்க மாவட்டம், வட்டம், கிராமம் அடிச்சிங்க. ஓகேங்களா? அது அடிச்சிங்கன்னா ஹெட்டர்ல தன்னால அதெல்லாம் வந்துடும், ஹெட்டர்ல வந்துடும். அதே மாதிரி இந்த அப்டிராக்ட்ஸ்லாம் இருக்கு பாருங்க, இங்கேயும் வந்து கிராமத்துல அது என்ன கிராமமுன்றதெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? என்ன அங்க அடிக்கிறீங்களோ அது வந்துடும். அங்க இப்ப ஏ பாலாஜின்னு வச்சதுனால அது அப்படி வருது. நீங்க என்ன அடிக்கிறீங்களோ அது எல்லாத்துலயும் இங்க வந்துடும். ஆக்சுவலா இதுக்கு முன்ன விஷயம்லாம் அப்டிராக்டே இருக்காது, அதுதான் கேட்டிருந்தாங்க, அப்டிராக்டே இல்லாம இருக்கு அப்படின்னு. இப்ப வந்து நீங்க அப்டிராக்ட் உடைய நீங்க இதுல இருக்குது, அப்டிராக்ட் போர்ட்ரேட்டுக்கும் இருக்கு, லேண்ட்ஸ்கேப்பும் இருக்கு, 14க்கும் இருக்கு, நம்பர் 12னுடைய இது கூட இருக்கு. இதுலலாம் நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா போதும், இதெல்லாம் ஆட்டோமேஷன் கால்குலேஷன் ஆயிடும். இந்த 0 0 இது பாருங்க, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இதுல ஃபார்முலாஸ் இருக்கு, ஆட்டோமேட்டிக்கா கால்குலேட் ஆயிடும். இது வரைக்கும் நீங்க அடிச்சுட்டு இதுல நஞ்சையிலையும் இதுலயும் அடிச்சீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பயிர் இருக்குது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா கால்குலேட் ஆயிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம். இதை செலக்ட் ஆல் காப்பி கொடுக்குறேன். இந்த ரஃப்ல எடுத்துன்னு போய் A1ல வச்சு பேஸ்ட் டெஸ்டினேஷன் ஃபார்மேட் இருக்கு பாருங்க. அதை கொடுத்துட்டு எனக்கு வானே இருக்கட்டும், +1, சரி +1 வரட்டும் எனக்கு, அதனால எக்ஸட்ரான்றதை எடுத்துட்டேன். ப்ளஸ் எவ்வளோ இருக்குது இதுல நஞ்சை புஞ்சை மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? ஈஸியா போச்சு. இன்கேஸ் இதுல நஞ்சை புஞ்சை இல்லாம வேற வகைப்பாடு வரைக்கும் வருது, கிராண்ட் டோட்டல்ல கொஞ்சம் தள்ளி போகுது ஈய வடை அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இதுல நீங்க நஞ்சை வரைக்கும் எடுத்துட்டு இதுல ஃபர்ஸ்ட் புஞ்சை வந்துச்சுன்னா அதை டபுள் கிளிக் பண்ணி விட்டுட்டு இங்க போய் ரிஃப்ரெஷ் பண்ணணும். ஓகேங்களா? அது மட்டும்தான் வேலையே. இப்ப இதுல நஞ்சை புஞ்சையே வந்துச்சு. அதே மாதிரி ரவுண்ட் அப்னா அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், ரவுண்ட் அப் வேணாம் எனக்கு, அடுத்துள்ள மொழி எண் வேணாம், அருகில் உள்ள மொழி எண் வேணும் அப்படின்னும் போது ரவுண்ட் அப்பை கிளிக் எடுத்துட்டு நீங்க கால்குலேட் கொடுத்தீங்கன்னா இங்க வந்துச்சுங்களா? 10ல் 2 எல்லாம் வந்துடும். இப்போ உங்களுக்கு சப்டோட்டல் வேணும் அப்படின்ற பட்சத்தில் சப்டோட்டலை கிளிக் பண்ணிங்கன்னா சப்டோட்டல் வந்து போட்டுட்டு சப்டோட்டல் கிரியேட்டட்னு வரும். அடுத்தது வந்து எக்ஸ்போர்ட், அவ்வளோதான். நீங்கள் எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா போதும், எக்ஸ்போர்ட் ஆகிடும். அதுக்கு முன்னே நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய போன வருஷ 10ல் 2ல என்ன இங்க டோட்டல் வருதோ அதை வந்து மாத்திங்க. நஞ்சைக்கு எவ்வளோ, நஞ்சையினுடைய இத இப்படியே இந்த நஞ்சையினுடைய பரப்பு நீங்க போட்டீங்கன்னா போதும், அது மாற போறது இல்லை. அதை வந்து இங்க 12ஆல பிரிக்கணும். இது புஞ்சை, இதை வந்து 5ஆல பிரிக்கணும். இது அது ரெண்டுத்தையும் கூட்டினா வர்றதுதான் இது. இதனுடைய இதுதான் இங்க வரப்போகுது. ஓகேங்களா? இது வந்து முழு எண், அதை முழுமைப்படுத்துது. இதை மட்டும் நீங்க ஆட்டோ கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா வரும். அதுதான் அது ஆட்டோ கால்குலேஷன்லயே தான் இருக்குது. அதனால ஆட்டோ கால்குலேட்ல அது எவ்வளோன்றது வந்துடுது. ஓகேங்களா? உங்களுக்கு 2088 அது வருதா? இதை வந்து நீங்க இதை அப்படியே காப்பி பண்ணி எடுத்துட்டு போய் 10ல் 2, அதாவது 10 2 டிடினா 10 2 அப்டிராக்ட் போர்ட்ரைட்ல நீங்க இங்க இப்படி பேஸ்ட் பண்றீங்க. பேஸ்ட் பண்ணீங்கன்னா இப்படி வந்துடுச்சா? ஓகே. இப்போ வந்துட்டு நீங்க போய் அந்த இதுல வந்து நீங்க என்ன வேணுமோ அதை அச்சிக்கணும். இங்க ஊர் பேர் அச்சிங்கன்னா தான் அது அதுக்கேற்ற மாதிரி வரும். ஓகேங்களா? எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி சேவ் கேட்கும். சேவ் கொடுத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ பாருங்க, எக்ஸ்போர்ட் ஆகுது. பிடிஎஃப் எங்கன்னா சேவ் எப்படி போய் பண்றதுன்னு தெரியாதவங்களுக்காக தான் இது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் பிடிஎஃப் எப்படி கிரியேட் பண்றதுன்னே தெரியல, அது எப்படி சார் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அது இப்போ வந்து எங்க சேவ் பண்றீங்களோ அங்க இது ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க. நீங்க அங்க அடிச்சது ராணிப்பேட்டை மாவட்டம், நான் வாலாஜா பாலாஜி கிராமம்னு இருக்குது. அதனால அது அப்படியே அது என்ன அங்க அடிக்கிறீங்களோ அது வந்துடும் இங்க தன்னால. ஓகேங்களா? வந்துட்டு லாஸ்ட்ல பாருங்க, அப்டிராக்டோட வந்துச்சு. அதே மாதிரி டோட்டலாக வந்துச்சு. இந்த டோட்டல் வந்து இங்க எது இருக்குதுன்னு பார்க்காதீங்க, அது கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா அது மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி லேண்ட்ஸ்கேப்ல இப்போ எனக்கு சப்டோட்டல் வேணும்னா அதை வச்சுக்கலாம். சப்டோட்டல் இல்லாமலே நான் எக்ஸ்போர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எக்ஸ்போர்ட் பண்றேன். சாரி, அந்த இதுக்கு வந்து நான் எடுத்து போய் பேஸ்ட் பண்ணல இல்லையா, அதனால இதை எடுத்துன்னு போய் பேஸ்ட் பண்றேன். ஓகே, இது வரைக்கும் இருக்கிறது. இதுக்கு வந்து 10 2 அப்டிராக்ட் லேண்ட்ஸ்கேப்ல பேஸ்ட் பண்ணோம். பேஸ்ட் பண்ணிட்டு அது என்ன முழுமை அதெல்லாம் வர்றதெல்லாம் இது பண்ணீங்க. முழுமை வந்து இதை வந்து ஆட்டோசம் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இவ்வளோ வருது முழுமை. இதை காப்பி பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணீங்க. ஏன் நம்பர் எதனா இருந்தால் அடிச்சிங்க. 199 கேஸ் 99 ரூபாய் இருக்குது அப்படின்ற மாதிரி அது. அதே மாதிரி இது 2C எவ்வளோ ஒரு 120 ரூபாய் இருக்குது அப்படின்னா அங்கே வச்சுங்க. எஃப்ஆர்ஏ பெரும்பாலும் எந்த கிராமத்துலையும் இருக்குது இல்லை, பிடபிள்யூடி மெயின்டைன் பண்ணுறதுனால அது இருக்குதுனாலும் அதை போட்டுங்க, அவ்வளோதான். போட்டிங்கன்னா இப்போ இந்த 10-2 லேண்ட்ஸ்கேப்பில் வந்து எக்ஸ்போர்ட் பிடிஎஃப் அப்படின்றது கொடுத்தீங்கன்னா இதுவும் எக்ஸ்போர்ட் ஆகும். எக்ஸ்போர்ட் வந்து வித்தின் ஒரு 10 செகண்ட்ஸில் ஆகிடும், அவ்வளோதான். 10 to 12 seconds தான் பெரிய கிராமம் வந்தால் கூட. அது தன்னால் ஓப்பன் ஆகும். அதை பாருங்க, சூப்பராக வந்துச்சா? ஓகே, அதே மாதிரி தான் 14 வேணும் அப்படின்னும் போது 14ல் போய் எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். எல்லா இதுலையுமே எக்ஸ்போர்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா 14 வந்துடும். எல்லாமே நீங்கள் என்ன அடிக்கிறீங்களோ அந்த மாவட்டம், வட்டம், கிராமம் அது மேலே தன்னால் வந்து அங்கே மேலே வந்துடும். இது பாருங்க, ராணிப்பேட்டை மாவட்டம், வாலாஜா வட்டம், என்ன கிராமம், அந்த கிராமன்றது தன்னால் வந்துடும். ஓகேங்களா? 10 2 நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அந்த 10 எத்தனை வந்து 10ல் அப்டிராக்ட்ல இருக்குது, இது எத்தனை வந்து அப்படியே காப்பி பண்ணி எத்தனை போய் இங்கே பேஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். வேல்யூஸாக அதெல்லாம் தன்னால் கால்குலேட் ஆகிடும். இந்த வாஸ்தவத்தில் சாகுபடியானது மட்டும் முதல் பாகம் வரைக்கும் போடணும். முதல் பாகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் அதிகபட்சம். அதே தான், அதே அதாவது ரெண்டு பாகத்தையும் கூட்டி போடக்கூடாது. அதே மாதிரி வாஸ்தவத்தில் சாகுபடி புஞ்சையில் முதல் பாகம் வரைக்கும் போட்டு இது எவ்வளோ ரவுண்டட், இங்கே அந்த ரவுண்டட் எவ்வளோ வந்துச்சோ அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. இது எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. இது ஆட்டோமேட்டிக் எக்ஸ்போர்ட் கிடையாது, நீங்கள் தான் போய் எக்ஸ்போர்ட்டில் கிரியேட் பிடிஎஃப் கொடுத்துக்கணும். இல்லை அப்படியே கூட பிரிண்டர் டேரெக்டாக கனெக்ட் ஆயிடுச்சுன்னா பிரிண்டர் கொடுத்துங்க. இது வந்து ஒரு சூப்பர் விஷன். இதை விட இன்னும் ஈஸியாக ஆக்கிறது எப்படின்னு தெரியல. எதனா சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்க, இன்னும் ஈஸியாக ஆக்கிறது எப்படின்னு. இது ULTIMATE, அதுக்கு தான் இதுக்கு பேரே விஷன் 5 அல்டிமேட்னு வச்சுக்கிறேன். ஏன்னா வேற யாருக்குன்னா அந்த வீடியோவை ரிஃபர் பண்ணோம்னா கூட ULTIMATE இதுதான் ஃபைனலா இருக்கிற விஷன், அதனால ULTIMATE விஷனை ரிஃபர் பண்ணுங்கன்னு சொல்றதுக்காக. நன்றி, வணக்கம். தங்கள் கருத்துக்கள் எல்லாம் வரவேற்கப்படுகிறது. ஆலோசனைகள்லாம் இன்னும் மேம்படுத்துறதுக்கு எதனா இருந்தா கூட இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இங்க ராணிப்பேட்டைன்றதுல தான் நீங்க எடிட் பண்ணிக்கணும். என்ன மாவட்டமோ உங்களது, இன்கேஸ் அரியலூர்னா அரியலூர், இங்க வாலாஜா, அதுக்கு பதில் இது காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரம், அந்த கிராமம். ஓகேங்களா? இங்க நீங்க எடிட் பண்ணா போதும். இதுல வந்து உங்களுக்கு இதுல யூனிகோட் தான் இது. உங்களுக்கு யூனிகோட் டைப்பிங் தெரில அப்படின்னும் போது கூகுள் டிரான்ஸ்லேட்டு, இங்கே தமிழ் இன்புட்லாம் இருக்கும். அது மாதிரி விண்டோஸ் 10 11னா தமிழ் இன்புட் வச்சிங்கன்னா அதுவே போனட்டிக்காக அடிக்கும். அது மாதிரி வச்சுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு அது ரொம்ப எதுவுமே முடியலன்னும் போது நீங்கள் தமிழ் நிலத்துலேருந்தே எடுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் ஏரிக்கு போங்க, அதில் வாலாஜா கிராமம், அது என்ன ஊரோ அது சர்வே நம்பர் பெரும்பாலும் நில அளவு 1 எல்லாத்துலேயும் இருக்கும். அதனால கெட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதை வந்து இது பாருங்க, மாவட்டம், இதை காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் அங்கே பேஸ்ட் பண்ணிக்கணும். வட்டம் அதை எடுத்துன்னு போய் பேஸ்ட் பண்ணிக்கலாம். செட்டித்தாங்கல் கிராமம் எடுத்துன்னு போய் இதை காப்பி பண்ணி இங்கே எடுத்துன்னு போய் பேஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். ஓகே, அது மாதிரி. நன்றி, வணக்கம்.